தினமும் வாழ்க்கை பரபரப்பாக போய்கிட்டு இருக்கா? காலையில் எழுந்திருக்கிறோம், வேலைக்கு போகிறோம், வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர இரவாகிடுது, தூங்கி எழுந்தா மறுபடியும் காலை வருது, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த சில நிமிஷம் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஆச்சரியமான புதிய பாதையை காட்டப்போகுது. ஜப்பானில் ஒக்கினாவா அப்படின்னு ஒரு அழகான தீவு இருக்குது. அதில் கடற்கரையை ஒட்டின மாதிரி ஒரு அமைதியான கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தோட பேர் ஓகிமி. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வில்லேஜ் ஆஃப் லாஞ்சிவிட்டி, அதாவது நீண்ட ஆயுள் கொண்ட மக்கள் வாழும் கிராமம். இங்கே வாழற மக்கள் எல்லாரும் சராசரியா எத்தனை வருஷங்கள் வாழ்றாங்க தெரியுமா? 100 வருஷத்துக்கு மேல. ஆமாங்க, 100 வயசு தாண்டி உடல் நலத்தோட சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ஊர்லலாம் 100 வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும், ஆயுசு 100 அப்படியெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்ல? அதை அவங்க நிஜமாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு நாமளும் தெரிஞ்சுக்க வேணாமா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வணக்கம் and welcome to Timeless Wisdom Tamil channel. ஜப்பான்ல இருக்கிற இந்த ஓகிமி கிராமம் கடற்கரையை ஒட்டி இருக்கு. அதிகாலையில அந்த மொத்த ஊர்லயும் கடலோட மணம் வீசும். பறவைகளோட இனிமையான பாடல்களும் சாலைகள்ல நடக்கிற மக்களோட செருப்பு சத்தமும் அந்த கிராமம் எவ்வளோ அமைதியா அழகானதா இருக்குன்னு காட்டுது. இந்த ஊர்ல தான் மட்சுங்கிற பாட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வயசு 87 ஆகுது. தினமும் காலையில 5 மணிக்கு அலாமே இல்லாம டான்னு எழுந்துருவாங்க. பொறுமையா, அவசரம் இல்லாம, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காம மெதுவா ஜன்னலை திறந்து டார்க் ப்ளூ வானத்துல அங்கங்க இருக்கிற ஆரஞ்சு கலர் வெளிச்சத்தோட தங்கம் மாதிரி மின்னிக்கிட்டு உதயமாகிற சூரியனை தினமும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மெதுவா அவங்களோட சின்ன சமையலறைக்குள்ள போய் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதுல தண்ணியை கொதிக்க வைப்பாங்க. அப்புறம் மெதுவா காய்கறிகளை ரசிச்சுக்கிட்டே நறுக்குவாங்க, ஒரு அவசரமும் இல்லாம. அவங்க கைகளுக்கு அனுபவம் நிறைய இருக்கு. ஆனா அவங்க கத்தியில வேகமே இல்லை, கான்ஃபிடன்ஸ் மட்டும்தான் இருக்கு. நறுக்குன இந்த காய்கறிகளை கொதிக்கிற தண்ணியில போட்டு தினமும் மீசோ சூப் பண்ணுவாங்க. இது ஜாப்பனீஸ் மக்களோட ஒரு உணவு. இந்த சூப்பை குடிக்க யாராவது வரப்போறாங்களா? அவங்க பிள்ளைகள் எல்லாரும் சிட்டியில வாழுறாங்க. அவங்க கணவர் 15 வருஷம் முன்னாடியே இறந்துட்டாரு. யாருமே அவங்களுக்காக வெயிட் பண்ணல. யாரும் அதை குடிச்சு நல்லா இருக்குன்னு சொல்ல போறதில்ல. ஆனாலும் அவங்களுக்கு சூப் செய்யறது ரொம்ப பிடிக்கும். மெதுவா ஒரு பாட்டு பாடிக்கிட்டே கதவு பக்கத்துல இருக்கிற சேர்ல உட்காந்துக்கிட்டு சூரியனை ரசிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா குடிப்பாங்க. ஒரு நாள் அந்த பாட்டியை பார்க்க சிட்டிலேருந்து அவங்க பேத்தி வந்தாங்க. பாட்டி மீசோ சூப் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்த அவங்க, பாட்டி நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு நான் சூப் செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பாட்டி பேத்தியை பார்த்து சிரிச்சாங்க. அந்த சிரிப்புல 87 வருஷம் வாழ்ந்ததோட அனுபவம் தெரிஞ்சிச்சு. நான் ஒன்றும் வெறும் பசிக்காக இந்த சூப்பை பண்ணலமா, இதுதான் நான் உயிரோட இருக்கிறதுக்கான காரணமாவே இருக்கு. நான் தினமும் கண் விழிக்கிறதே இதுக்காக தான். நான் இந்த காய்கறிகளை நறுக்கும் போது என்னோட மூச்சு சத்தத்தை கேட்குறேன். இந்த சூப்பை கரண்டியால கிண்டும் போது இதய துடிப்பை கேட்குறேன். அதிலிருந்து நல்ல வாசனை வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். அதை குடிக்கும்போது நான் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறத உணர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. பேத்தி அவங்கள ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாட்டி சொன்னாங்க, இந்த சூப் செய்கிறத நான் எப்போ நிறுத்துறேனோ அப்போ என்னோட இதய துடிப்பும் நின்றுடும் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அந்த பாட்டி மட்சுவோட IKIGAI, அதாவது அவங்க தினமும் கண் விழிக்கிறதுக்கான காரணம். இந்த மாடர்ன் வேர்ல்டில் IKIGAI-யை ஒரு டயக்ராம் மூலமாக சொல்கிறாங்க. இது நாம சின்ன வயசுல படித்த ஒரு வென் டயக்ராம். 4 சர்க்கிளை ஒன்னோட ஒன்று மீட் பண்ணுற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஒரு சர்க்கிளில் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்கும். எந்த மாதிரினா நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இதை செய்யும்போது நம்மளை நாமே மறந்துடுவோம், நேரம் போகிறதே தெரியாது. அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இருக்கும். ரெண்டாவது சர்க்கிளில் நமக்கு எது நல்லா வரும், அதாவது நம்ம செய்கிற சில விஷயங்களுக்காக நம்மளை நிறைய பேர் பாராட்டியிருப்பாங்க. நீங்கள் அடுத்தவங்களை நல்லா சிரிக்க வைக்கிறவங்களா இருக்கலாம். நீங்கள் செய்கிற ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது, ஆனால் அதை மற்றவங்க கவனித்து உங்ககிட்ட அது உங்களுக்கு இயற்கையாகவே வருதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இந்த சர்க்கிளில் வரும். மூணாவது சர்க்கிளில் உலகத்துக்கு தேவையான விஷயம், நேர்மையான லீகலான விஷயங்கள், உணவு தயாரிக்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா சொல்லி கொடுக்கறதா இருக்கலாம். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நாலாவது சர்க்கிள் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் உங்க வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க உதவுது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நீங்க பண்றது மூலமா பணம் சம்பாதிக்கிறது இந்த வட்டத்துக்குள்ள வரும். இடது பக்கத்துல இருக்கிற ப்ளூ கலர் வட்டமும் பிங்க் கலர் வட்டமும் சந்திக்கிற இடம், அதாவது இந்த ரெட் கலர் இடம். ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்கும், அது உங்களுக்கு நல்லாவும் வரணும். எப்படின்னா உங்களுக்கு பாட்டு கேட்கறது பாடுறது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கலாம். ஆனா நீங்க பாடினா 4 பேருக்கு அதுல ரத்தம் வரக்கூடாது. உண்மையிலே அடுத்தவங்க ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் ரெட் கலர். இப்போ மேலே இருக்கிற 2 சர்க்கிள், அதாவது ப்ளூ கலரும் பர்பிள் கலரும், இந்த ப்ளூவும் பர்பிளும் சந்திக்கிற இடம், அதுதான் பிரவுன் கலர். நீங்க செய்யற ஒரு விஷயம் இந்த உலகத்துக்கு தேவையானதா இருக்கணும். உங்களுக்கு பாட்டு நல்லா பாட வருதுன்னே வச்சுப்போம், அது இந்த உலகத்துக்கு தேவையா? கண்டிப்பா தேவைதான். தினசரி வாழ்க்கையில சோகமோ சந்தோஷமோ, நல்லதோ கெட்டதோ, இல்லைன்னா ஒரு இடத்துக்கு பயணம் பண்றோமோ, பாட்டு கேட்காம இருக்க மாட்டோம். ஸோ இந்த விஷயம் உலகத்துக்கு கண்டிப்பா தேவையானது. ஸோ பாட்டு உலகத்துக்கு தேவையானது தான். இது பிரவுன் கலர்ல வந்துடுச்சு. இப்போ வலது பக்கம் இருக்கிற 2 சர்க்கிள் எடுத்துப்போம். இதுக்கும் பாட்டு பாடுற விஷயத்தையே எக்ஸாம்பிளா வச்சுக்கலாம். அதாவது இந்த உலகத்துக்கு தேவையானதாகவும் இருக்கணும், இது பண்றது மூலமா பணமும் சம்பாதிக்க முடியணும். பாட்டு பாடி நம்மளால பணமும் சம்பாதிக்க முடியும். அதே நேரத்துல அது இந்த உலகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமாவும் இருக்கு. அது இந்த ஒயிட்ல வருது. கடைசியா கீழே இருக்கிற 2 வட்டங்கள் நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமாவும் இருக்கணும், அது செய்யறது மூலமா நமக்கு காசும் வரணும். ஸோ பாட்டு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு, அது செய்யறது மூலமா நமக்கு காசும் சம்பாதிக்க முடியுது. ஸோ இது ஆரஞ்சு கலர்ல வருது. இப்போ நாம் அடைய வேண்டிய அந்த ஸ்வீட் ஸ்பாட் எல்லோ கலர். நாம் இந்த 4 கண்டிஷன்ஸையும் நிறைவேற்றினா அந்த எல்லோ கலரை அடையலாம். பாட்டு பாடுறது பிடிச்ச விஷயம், பாட்டு நல்லாவும் பாட வருது, பாட்டு பாடுறது இந்த உலகத்துக்கு பயனையும் அளிக்குது, பாட்டு பாடுறது மூலமா பணமும் சம்பாதிக்க முடியுது. இது எல்லாமே நமக்கு டிக் ஆயிருச்சு. அப்போ பாட்டு பாடுற விஷயம் எல்லோ கலரை அடைஞ்சிருச்சு. அப்போ உங்களோட IKIGAI பாட்டு பாடுறது தான். அதாவது நீங்க காலையில சந்தோஷமா எழுந்திருக்கிறதே பாட்டு பாடுறதுக்காக தான். சில பேருக்கு IKIGAI டீச்சிங்கா இருக்கலாம், சில பேருக்கு குக்கிங்கா இருக்கலாம், சில பேருக்கு கோடிங்கா இருக்கலாம், இன்னும் சில பேருக்கு சேவை செய்யறதா கூட இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். நாம பார்த்த அந்த ஜப்பான் பாட்டியோட கதையில அவங்களோட இக்கிகையை வச்சு அவங்க பணமும் சம்பாதிக்கல, மற்றவங்களுக்காகவும் அதை பண்ணல. ஆனாலும் அது அவங்களோட இக்கிகையா இருந்துச்சு. அதுதான் அவங்கள நீண்ட நாள் மகிழ்ச்சியோட வாழறதுக்கு காரணமாகவும் இருந்துச்சு. இந்த கான்செப்ட்னால ஜப்பான் மக்கள் 100 வயசு தாண்டி சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இதை ஆராய்ச்சி செஞ்சுதான் வாழ்க்கையோட பர்பஸை தெரிஞ்சுக்க 4 வட்டங்கள் வச்சு ஒரு வரைபடத்தை உருவாக்கியிருக்காங்க. எப்போ இந்த 4 வட்டமும் சந்திக்கிற இடத்துல ஒரு விஷயம் வருதோ அந்த விஷயத்தை நாம நீண்ட காலம் செய்வோம், மகிழ்ச்சியா பணமும் சம்பாதிப்போம். இதுல ஒரு வட்டம் மிஸ் ஆனாலும் அது முழு பயனை கொடுக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதிக சம்பளம் கிடைக்கிற ஒரு ஆஃபீஸ் வேலையில நீங்க இருக்கீங்க. ஆனா அது பிடிக்கலன்னா உங்களால அங்க மகிழ்ச்சியா வேலை செய்ய முடியாது. நீங்க சீக்கிரமா அந்த வேலையை விட்டுடுவீங்க. அதே நேரத்துல உங்களுக்கு வேலை பிடிச்சிருக்கு, ஆனா அதுல உங்க வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு பணம் வரலன்னா அதுவும் உங்க மகிழ்ச்சிக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறிடும். சரி, இப்போ உங்களோட இக்கிகையை கண்டுபிடிக்கலாம். ஒரு பேப்பர் எடுங்க, 4 கோடு போட்டுக்கோங்க. முதல் கோட்டுக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச 10 விஷயங்களை எழுதிக்கோங்க. ரெண்டாவது கோட்டுக்குள்ள உங்களுக்கு நல்லா வர 10 விஷயங்களை எழுதிக்கோங்க. மூணாவது கோட்டுக்குள்ள உலகத்துக்கு தேவையான 10 விஷயங்களை எழுதிக்கோங்க. நாலாவது கோட்டுக்குள்ள பணம் சம்பாதிக்கக்கூடிய 10 விஷயங்களை எழுதிக்கோங்க. ஒரு 4 சர்க்கிள்ஸ் வரைஞ்சு எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்று ஓவர்லேப் பண்ணி பாருங்க. ஒரு விஷயம் மட்டும் பிரகாசமா பளிச்சுன்னு தெரியும். கண்டுபிடிச்சிட்டீங்க, கரெக்ட். அதுதான் உங்க IKIGAI. அதை தான் நீங்க பண்ணணும். சரி, ஒரு கதையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஒரு அழகான டூரிஸ்ட் நிறைய பேர் வரக்கூடிய ஒரு தீவுல ஒரு சூப்பரான 5 ஸ்டார் ஹோட்டல் இருந்துச்சாம். அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் இந்த கதையோட ஹீரோ ரிசப்ஷன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் ஃபாரின்ல இருந்து ஒரு கேங்கா நிறைய டூரிஸ்ட் அந்த ஹோட்டல்ல தங்கி அந்த தீவை சுத்தி பார்க்க வந்தாங்களாம். அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஹோட்டலோட கைட் உடல்நிலை சரியில்லாதனால விடுமுறை எடுத்துக்கிட்டு போயிட்டாராம். வந்திருக்க அந்த டூரிஸ்ட்க்கு ஊரை சுத்தி காட்ட ஆள் இல்லாதனால ஹோட்டலோட ஓனர் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, இங்க வேலை செய்யற கைடு லீவ் எடுத்துட்டாரு, அதனால இன்னைக்கு மட்டும் வந்திருக்க கெஸ்ட் எல்லாருக்கும் நம்ம ஊரை சுத்தி காட்டுன்னு சொன்னாராம். அவனும் வேற வழி இல்லாம அவங்கள எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அந்த தீவுல இருக்கிற எல்லா இடத்துக்கும் போனானாம். போனது மட்டும் இல்லாம அந்த இடத்தோட எல்லா வரலாறையும் அவங்களுக்கு பொறுமையா அழகா எடுத்து சொன்னானாம். அந்த ட்ரிப் முடிஞ்சு திரும்ப எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்த உடனே அந்த ஓனரும் அவங்கள சந்திக்க வந்தாராம். ஓனருக்கு கைட் வராதனால அந்த டூரிஸ்ட் எல்லாரும் ட்ரிப்பை பற்றி என்ன சொல்ல போகிறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். ஆனால் அவங்க எல்லாருக்கும் நம்ம ஹீரோ எல்லா இடத்த பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிது. அவருக்கு இந்த ஊரில் தெரியாத இடமோ வரலாறோ கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லை, அவங்க நம்ம ஹீரோவை பார்த்து நீ ஒரு கைடாக இருக்க வேண்டிய ஆளு அப்படின்னு சொன்னாங்களாம். இதையெல்லாம் வீட்டுக்கு போய் யோசிச்சு பார்த்தாரு. அவர் பிறந்ததிலிருந்தே அந்த ஊர்ல இருந்ததுனால அவருக்கு அந்த ஊரை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தது. அதே நேரத்தில் அவருக்கு அந்த ஊர் ரொம்பவும் பிடிக்கும். அவருக்கு அந்த ஊரை பத்தி நல்லா எடுத்து சொல்லவும் வருது. இது மூலமா அவரால் நல்லா சம்பாதிக்கவும் முடியும், மற்றவங்களுக்கும் அது உபயோகமா இருக்கு. ஸோ இதுதான் நம்ம ஹீரோவோட IKIGAI. அவரால் இதை வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா செய்ய முடியும். நமக்கும் சில சூழல்கள் நம்மளோட இக்கிகையை கண்டுபிடிக்க உதவும். அப்படி உங்களுக்கு அமையலைன்னா நீங்க இந்த 4 சர்க்கிள்ஸை யூஸ் பண்ணி உங்களோட இக்கிகையை கண்டுபிடிங்க. உங்களோட இக்கிகையை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களோட இக்கிகையை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரிமெம்பர், காலம் மாறலாம், ஞானம் நிலைத்திருக்கும். இதுதான் Timeless Wisdom. நன்றி.